السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாமிய ஆண்டின் துவக்கத்தில் நாம் ஹிஜ்ரத்து பயணத்தை நினைவு கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம், இஸ்லாமிய புத்தாண்டு என்றாலே அதன் முதல் மாதம் முஹர்ரம் மாதம். இந்த ஆண்டு இஸ்லாமிய புத்தாண்டு தொடங்குகிறது ஹிஜ்ரத் பயணத்தை மையப்படுத்தித்தான். அந்த ஹிஜ்ரத் பயணத்தின் மூலம் நமக்கு பல்வேறு பாடங்கள் கிடைக்கின்றன. அவற்றில் ஒன்றுதான் முஸ்லிம்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ள வேண்டும் என்பது. ஒருவர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு உதவ வேண்டும். ஒருவருக்கு தேவை என்று நாம் கருதினால் அவருடைய தேவையை நாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். இந்த பாடத்தை நாம் ஹிஜ்ரத்து பயணத்திலே புரிந்து கொள்ளலாம். காரணம், சஹாபா பெருமக்கள் மக்காவிலிருந்து மதீனா நகரம் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அவர்களுடைய கையிலே ஏதும் இல்லை, எந்த செல்வமும் இல்லை, பொருளாதாரம் இல்லை. ஆனாலும் கூட இவர்கள் அந்த மதீனா நகரம் சென்றவுடன் அங்கே இருந்த அருமை தோழர்கள் அகதிகளாக வந்த சஹாபிகளுக்கு உதவி செய்தார்கள். ஆகவேதானே அந்த மதீனத்து சஹாபா பெருமக்களுக்கு அன்சார் தோழர்கள் என்கின்ற பெயரே வந்தது. அன்சார் என்றாலே உதவி செய்தவர்கள் என்பதுதான். அந்த சஹாபா பெருமக்களிலே இரு பிரிவினர்கள் இருக்கிறார்கள், முஹாஜிரீன்கள், அன்சார்கள். முஹாஜிர்கள் என்றால் மக்காவிலிருந்து மதீனா நகரம் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டவர்கள். ஹிஜ்ரத்து பயணம் என்றால் தமிழிலே அகதிகளாக சென்றவர்கள். அங்கே இருந்த சஹாபா பெருமக்கள், மதீனாவிலே இருந்த சஹாபா பெருமக்கள் அகதிகளாக வந்த அந்த முஹாஜிர் தோழர்களுக்கு உதவி செய்தார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு அன்சார் தோழர்கள், ஹிஜ்ரத்து செய்தவர்களுக்கு முஹாஜிர் தோழர்கள். இந்த இரண்டு தோழர்களையும் இறைவன் குர்ஆனிலே மிகவும் விமர்சித்து பேசுகிறான், அவர்களை புகழ்ந்து பாராட்டுகிறான். வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முந்தியவர்கள், முதன்மையானவர்கள், முஹாஜிர் தோழர்கள், அன்சார் தோழர்கள். வல்லதீன தபஊஹும் பிஇஹ்சானின், அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள், ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், இவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். மேலும் வஅஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹார், இவர்களுக்காக அல்லாஹ் சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்திற்குள்ளே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஹாலிதீன ஃபீஹா அபதா, இவர்கள் அந்த சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள், எக்காலமும் இருப்பார்கள். லாலிக்கல் ஃபௌசுல் அவீம், அதுதான் மகத்தான வெற்றி என்று இறைவன் இந்த வசனத்தை முடிக்கிறான். அன்சார் தோழர்களையும் முஹாஜிர் தோழர்களையும் குறிப்பிட்டு இந்த வசனத்திலே குறிப்பிட்டு அவர்களுக்கு என்ன என்ன வெகுமதிகளெல்லாம் மறுமையிலே காத்திருக்கிறது என்பதை இறைவன் சொல்லி காட்டுகிறான். இறைவனுடைய திருப்தி அவர்களுக்கு இருக்கிறது, அடுத்து சொர்க்கம் இருக்கிறது, அடுத்து அந்த சொர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், எக்காலமும் இருப்பார்கள், அவர்கள் எப்பொழுதுமே வெற்றியிலே இருக்கிறார்கள் என்பதை இறைவன் புகழ்ந்து பேசுகிறான். இந்த பெயர் முஹாஜிர் என்கின்ற பெயர் கிடைத்ததும் அன்சார் தோழர் சொல்கிறோமே அந்த பெயர் கிடைத்ததும் ஹிஜ்ரத்து பயணத்தை மையப்படுத்தித்தான் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது முஸ்லிம்கள் சிலர் சிலருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற பாடத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். இவர்களெல்லாம் முஹாஜிர் தோழர்கள் மதீனாவுக்கு போறாங்க, அவர்களுக்கு தங்குவதற்கு வீடு இல்லை, உணவுக்கு வழி இல்லை, கையில காசு இல்லை, எல்லாவற்றையும் கொடுத்து உதவியவர்கள் அந்த அன்சார் தோழர்கள் தான். இப்படி ஒரு பாடம் நமக்கு கிடைக்கிறது. உதவி செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நல்ல விஷயத்திலும் இறையச்ச விஷயத்திலும் ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி செய்து கொள்ளுங்கள். ஆனால் ஒன்று அடுத்து எச்சரிக்கை விடுகிறான், ஏன்னா அடுத்து என்ன இருக்கக்கூடாதுங்கிறது. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவ காரியங்களுக்கு துணை போகாதீர்கள். இன்னைக்கு சில பேர் உதவி செய்வாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸுகள் நண்பர்கள்லாம் பாவத்துக்கு உதவி செய்வாங்க, அது கூடாதுங்கிறான். உதவி செய்யுங்க, நல்லதுக்கு செய்யுங்க, பாவத்துக்கு என்றைக்குமே துணை போகாதீர்கள். அவன் பாவம் செய்தவனும் நரகப்படுகொலிக்கு போவான், அதுக்கு உதவியா இருந்த நீங்களும் நரகப்படுகொலிக்கு போவீங்க என்பதனால தான் அல்லாஹ் சொல்றான், பாவத்துக்கு உதவி செய்யாதே, நல்லதிற்கு உதவி செய் என்று இறைவன் வசனத்தில் சொல்லி காட்டுறான். இந்த பயணத்தில் நமக்கு கிடைக்கிற இன்னொரு பாடம் என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிம் இஸ்லாத்திற்காக பல இன்னல்களை சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், பல சிரமங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த நேரத்தில் அவன் மனம் தளரக்கூடாது. இஸ்லாத்தினால தானங்க எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துச்சு என்றெல்லாம் அலம்ப கூடாது, புலம்ப கூடாது. இறைவனுக்காக நான் சபுர் செய்வேன், பொறுமையை கையாளுவேன் என்கின்ற எண்ணம் வர வேண்டும். அப்படி ஒரு எண்ணம் வந்ததல்லவா அந்த அருமை தோழர்களுக்கு. சும்மாவா மக்காவை விட்டும் போனாங்க அந்த அருமை தோழர்கள். இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், வல்லதீன ஹாஜரு ஃபில்லா மின் பஅதி மா ஸுலிமு என்கிறான். ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டார்களே அந்த அருமை தோழர்கள், அநீதம் இழைக்கப்பட்டதற்கு பின்புதான் அவர்கள் சென்றார்கள். அவ்வளவு அநியாயங்கள் அவர்கள் செய்த என்ன தப்பு செஞ்சிட்டாங்க? என்ன தவறு செஞ்சிட்டாங்க? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்கின்ற ஒரே காரணம்தானே அவ்வளவு கொடுமைகளும் சித்திரவதைகளும் அவர்களுக்கு இந்த மக்கத்து குறைஷிகள் கொடுத்தார்கள். ஆகவேதான் அவர்கள் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டார்கள், பொறுமையை கடைபிடித்தார்கள். அதனால் கிடைக்கிற பலன் ஒன்றல்ல இரண்டல்ல. இறைவன் குர்ஆனிலே சொல்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். ஆகவே ஒன்றை விளங்கிக் கொள்வோம், இந்த உலகத்திலே இறைவன் நமக்கு கிடைப்பதை விடவும் வேறென்று ஒன்று இருக்கிறதா? அது கிடைக்கும், இது கிடைக்கும், இது கிடைக்கும், சரிதான். எல்லாவற்றைக்கும் மேலாக இறைவன் கிடைக்கிறான். இதை விட ஒரு பரிசு வேற ஏதாவது இருக்கிறதா? இறைவன் பொறுமையாளர்கள் கூறுகிறான், நான் உங்களோடு இருக்கிறேன். இன்னொரு வசனத்திலே இறைவன் சொல்லி காட்டினான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன் அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். பொறுமையாளர்களுக்கு எந்த கணக்கும் அளவும் இல்லாமல் கூலி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டான். அது அளவே இல்லை. பொறுமையாளருக்கு நான் தருகிற வெகுமதிக்கு அளவே கிடையாது என்கிறான். இப்படிப்பட்ட பரிசு அந்த ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டவர்களுக்கு கிடைத்தது. அவ்வளவு அநீதங்களை சுமந்து கொண்டு சிரமங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அந்த மக்காவிலிருந்து மதீனா நகரம் அவர்கள் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டார்கள். அதனால தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி, மற்ற ஹலீஃபா பெருமக்களும் சரி, இந்த முஹாஜிர் தோழர்களை எல்லாம் மதிப்பார்கள், அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹாஜிர் தோழருக்கு ஏதாவது கொடுக்க நினைத்தால், அன்பளிப்பு கொடுக்க நினைத்தால், பாரக்கல்லாஹு ஃபீஹி லக, நான் தருகிற இந்த பொருளிலே அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக என்று சொல்லிவிட்டு அதை கொடுத்துட்டு அடுத்து சொல்வாங்க, அல்லாஹ் சொன்னான்ல குர்ஆனில, அந்த வாக்குறுதி தான் இப்போது நிறைவேறுகிறது என்பார்கள். அல்லாஹ் என்ன சொன்னான்னு சொல்லுமா, வல்லதீன ஹாஜரு ஃபில்லா மின் பஅதி மா துலிமு, அநீதம் இழைக்கப்பட்டதற்கு பின்னால் ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்டார்களே, லனுபப்பி அன்னஹும் ஃபித்துன்யா ஹசனா, அவர்களுக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பரிசுகளை நான் கொடுப்பேன். வல அஜ்ருல் ஆஹிரத்தி அக்பர், ஆனால் மறுமையிலே இவர்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கிறேனே பரிசுகளும் வெகுமதிகளும் சன்மானங்களும், அது மிகப்பெரியது என்று இறைவன் சொல்றான். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏதாவது அன்பளிப்பு கொடுத்தா முஹாஜிர் தோழருக்கு, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான்ல இந்த உலகத்திலே உங்களுக்கு வெகுமதி உண்டு என்று, அதுதான் இது, வாங்கிக்கிறங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்ல மறுமையிலே உங்களுக்கு காத்திருக்கிறது என்று, அது உங்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்குது என்று சொல்லிவிட்டு இந்த வசனத்தை நினைவுபடுத்தி விட்டுத்தான் அன்பளிப்பை வழங்குவார்கள் ஹலரத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆகவே ஒருவர் முஸ்லிம் ஒரு இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பதற்காக அவர் படுகிற இன்னலும் இடுக்கண்களும் அந்த காலத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கும் இருக்கிறதல்லவா? நம்ம சந்திச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம்.
குறிப்பாக இந்தியாவில் எடுத்துக்கொள்ளுங்க, வெளிநாடுகளும் இருக்கிறது. பலஸ்தீன் போன்ற நாடுகள், யமன், சிரியா போன்ற நாடுகளில் இன்றைக்கு முஸ்லிம்கள்லாம் எவ்வளோ சிரமப்படுறாங்க. காரணம் அவங்க முஸ்லிம்கள்ங்கிறதுனால தானே. சரி, இந்தியாவை எடுத்துக்கொள்ளுங்க, இந்தியாவில் வட மாநிலங்கள் எடுத்துக்கொள்ளுங்க, என்ன ஆகிறது கதை? ஒரு முஸ்லிம் என்பதால் ரயிலிலே தாக்கப்படுகிறார், பஸ்ஸிலே தாக்கப்படுகிறார், அவர் வண்டியில் போனாக்க தாக்கப்படுகிறார். ஏன்? அவர் செய்த குற்றம் என்ன? என்ன தப்பு பண்ணார் அவர்? என்ன அநீதம் செஞ்சாரு? அவர் முஸ்லிம், அவ்வளோதான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் என்கின்ற ஒரே காரணத்தினாலே துன்பங்களை சுமக்கிறாரே இன்று நம் பார்வையில். இதேதான் அன்றைக்கும். அன்றைக்கு இறைவன் சொன்ன வெகுமதிகள் அந்த மக்களுக்கு, அதே வெகுமதி இன்றைக்கும் முஸ்லிம்களுக்கு உண்டு. அது குர்ஆன் வசனம் என்பது ஒரு காலத்திற்கு மட்டும் இறங்கியதல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் அது பொருந்தும். ஆகவே அந்த சன்மானங்கள் இன்னைக்கு சிரமப்பட்டு காபிர்களால் ஷஹீதாக்கப்பட்ட இந்திய முஸ்லிம்களுக்கும் அத்தகைய சன்மானங்கள் நிச்சயம் உண்டு, உண்டு, அதில் சந்தேகமே கிடையாது. இந்த பாடம் பொறுமை நமக்கு சொல்லி தந்ததல்லவா? அதே போல் இன்னொரு பாடமும் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்ட போது ஒருவரை வழிகாட்டியாக நியமித்தார்கள். அவருடைய பெயர் அப்துல்லா இப்னு உரைகித். அப்துல்லாண்ட உடனே ஓ முஸ்லீம் நினைச்சிடாதீங்க. அந்த காலத்தில் காவிர்களும் அப்துல்லான்னு பேர் வச்சாங்க அரபி மொழியில். இவர் குறைஷியரை சார்ந்தவர், சிலை வணக்கத்தை ஈடுபட்டவர் தான், ஆனால் நல்லவர், நம்பகத்தன்மை உள்ளவர். அதனால் அவரை கூலிக்கு அமர்த்தினாங்க. இந்தாப்பா 3 நாளைக்கு பிறகு சவுர் குகைக்கு வந்துடணும். ஏன்னா 3 நாளைக்கு இவங்க முன்னால் திட்டம் போட்டாங்க, நம்ம சவுர் குகையில் இருங்கிடுவோம், இவங்க எல்லாம் தேடுவாங்க மக்கத்து குறைஷிகள்லாம், நம்மளை காணாமனு சும்மா இருந்துருவாங்க, அப்புறம் பயணத்தை வச்சுக்கலாம் என்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் சவுர் குகையில் ஒதுங்கி இருந்தாங்க. அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ பெரிய ராஜதந்திரி தெரியுமா? அந்த சவுர் குகையில் அவங்க இருந்தாங்கல்ல, அந்த சவுர் குகை எங்கே இருக்குது? மக்காவுக்கு மதீனா ஷரீஃபுக்கு எதிர் திசையில் இருக்குதுங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் தான் மக்கான்னு வச்சுக்கிறோங்க, மதீனா ஷரீஃப் இந்த பக்கம் இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போகிறதா இருந்தால் இப்படி தானே போயிருக்கணும். சவுர் குகை தங்கினாங்கல்ல, சவுர் குகை எதிர்த்த திசையில் இருக்கு, அங்கே போய் தங்கினாங்க. ஏன்னா மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? மதீனாவுக்கு தானே புறப்பட்டு போவாங்கன்னு சொல்லி அவருடைய தேடுதெல்லாம் இங்கிட்டு தான் இருக்கும், இங்கிட்டு வராது. யோசிக்க மாட்டாங்கல்ல, இங்கிட்டு ஏங்க போகிறாங்க, மதீனா இங்கிட்டு தானங்க இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தேடுதலிலே தோல்வி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக எதிர் திசையில் இருக்கக்கூடிய தவுர் குகையிலே தங்கினார்கள். அப்படி இருந்தும் அங்கேயும் வந்து விட்டார்கள், அது வேறு விஷயம். ஆனால் சொல்பந்தான், இந்த பக்கம் போயிருந்தால் நிறைய பேர்களை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். ஆனால் இங்கே எதிர் திசையில் போனாலும் கொஞ்சம் பேரை தான் எதிர்கொண்டாங்க, பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். வழமையாக மக்கள் போவார்களே அந்த பாதை அல்ல. அதனால் கடற்கரை வழியாக உள்ள பாதையில தான் இந்த அப்துல்லாஹ் இப்னு உரைக்கிட்டு அழைத்து சென்றார். அவருக்கு ஒரு கூலியும் பேசிட்டாங்க, எங்களை ஒன்று போய் அங்கே விட்டுறணும், உனக்கு இவ்வளவு ரூபா. இப்ப இதுல இமாம்கள் சட்டம் எடுக்கிறார்கள், நமக்கு ஒரு பணியாளரை நியமிப்பதாக இருந்தால் மாற்று மதத்தவரையும் நியமித்துக் கொள்ளலாம். ஒரு முஸ்லிமை தான் பணியாளராக வேலைக்காரராக நியமிக்கணும் அவசியம் இல்லை. நம்பகத்தன்மை இருக்குதா, நல்லவரா இருக்கிறாரா, ஆனா முஸ்லீம் அல்ல, பரவாயில்லை, வேலைக்கு வச்சுக்கிறோங்க. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா இப்னு உரைக்கித் முஸ்லிம் அல்லாதவராக இருந்தும் வேலைக்கு அமைத்துக் கொண்டார்கள் அல்லவா அப்படிங்கிற சட்டத்தை எடுக்கிறாங்க. அதே போல இந்த பயணத்தில் இன்னொன்றையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது, அதுதான் தியாகம். இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்தல், தன்னை மட்டுமல்ல தனது உயிர், உடல், பொருள் அனைத்தையும் அர்ப்பணித்தல். இந்த பயணத்தில் நம்ம பார்க்கலாம். முஹாஜிருங்கள் மக்கா விட்டு மதீனா மாநகரம் வந்தாங்களே, எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு தன்மையோடு வந்தாங்க தெரியுமா? அவர்கள் வந்ததால், மதீனா ஷரீஃபுக்கு அவர்கள் வந்ததால் தங்களுடைய உறவுகளை இழந்தார்கள், தங்கள் நட்புகளை இழந்தார்கள், தங்களுடைய பெற்றோர்களை இழந்தார்கள், தங்களுடைய மனைவி மக்களையும் இழந்தார்கள். தந்தையை விட்டுவிட்டு தனையன் மட்டும் ஹிஜரத்து பயணத்தை மேற்கொண்டார். தனையனை விட்டுவிட்டு தந்தை மட்டும் ஹிஜரத்து பயணத்தை மேற்கொண்டார். கணவன் மனைவியை விட்டும் மனைவி கணவனை விட்டும் ஹிஜரத்து பயணத்தை மேற்கொண்டார்கள். தாங்கள் வசித்து வந்த வீடுகளை எல்லாம் அப்படி அப்படியே விட்டு விட்டார்கள். தங்களுடைய பொருளாதாரமாக இருந்த கால்நடைகள், ஒட்டகங்கள் எல்லாவற்றையுமே விட்டு விட்டு சென்றார்கள். இதுதான் தியாகம். சும்மா பேசுறதல்ல தியாகம். நிறைய பேர் பேசுவாங்க தியாகம் தியாகம்னு. தியாகம் என்றால் அருமை தோழர்கள் தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சின்ன இழப்பை கூட செய்வதற்கு நாம் தயாராக இல்லை. நம்மிடம் இருக்கிற செல்வத்தை செலவழிப்பதற்கு கூட 1000 தடவை யோசிக்கிறோம். ஆனா எல்லாவற்றையும் விட்டு விட்டு சென்றார்களே, அதற்கு ஈடே உண்டா, இணை உண்டா? கிடையாது. ஆகவே தான் இறைவன் இவர்களை புகழ்ந்து பேசுகிறான். தியாகம் செய்தார்கள். ஒரு தியாகம் செய்தால் தானே நாம் ஒரு பலனையும் பெற முடியும். எந்த தியாகமும் செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு எல்லாம் கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். என்னங்க இது, நீங்க எதுவும் கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணுமா? ஒரு விதையை இழந்தால் தானே மரம் கிடைக்கும். சில கற்களை இழந்தால்தான் கட்டிடம் கிடைக்கும். சில கற்களை மண்ணுக்குள்ள போட்டு புதைக்கணும், அப்பதான் கட்டிடம் வரும். மண்ணுக்குள்ளேயில போகுது, வீணா போகுதுன்னா கட்டிடம் எப்படி கிடைக்கும்? விதையை நீங்கள் இழக்க வேண்டும். ஒரு விதை வீணா போச்சுன்னு நினைச்சாலும் மரம் கிடைக்காது. ஒரு விதையை இழங்கள், மண்ணுக்குள்ள போட்டு புதைங்க, அப்பதான் மரம் கிடைக்கும். ஒன்றை இழங்க, அதன் மூலம் உங்களுக்கு பரிசுகள் கிடைக்கும், சன்மானம் கிடைக்கும். அதுதான் தியாகம். இன்னைக்கு மெழுகுவர்த்தி, ஊதுபத்தி எல்லாம் பேசுறோமே, தியாகத்திற்கு பேசுறோமா இல்லையா?
அந்த ஊதுபத்தி தியாகம் பிறருக்கு மனம் கொடுத்தே தன்னை அழித்துக் கொள்கிறது. மெழுகுதிரி பிறருக்கு வெளிச்சம் கொடுத்தே தன்னை அழித்துக் கொள்கிறது. மனிதனும் பிறருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் மனிதனுடைய தியாகத்திற்கும் மற்ற பொருட்களுடைய தியாகத்திற்கும் வித்தியாசம் உண்டு. ஊதுபத்தி தன் தியாகம் செய்கிறது, அத்துடன் அதோட வாழ்க்கை முடிந்து விடுகிறது. மெழுகுதிரி மனிதனுக்காக தன்னை அழித்துக் கொள்கிறது, அத்துடன் அதனுடைய வாழ்வு முடிந்து விடுகிறது. ஆனால் மனிதன் அப்படி இல்லை. பிறருக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு விட்டால் அவன் வாழ்வு முடிவதில்லை, அவன் என்றைக்கும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். இன்றைக்கு சஹாபா பெருமக்கள் எவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தார்கள், ஆனால் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் பேசுகிறோம், அவர்களை பாடமாக எடுத்திருக்கிறோம் என்றால் காரணம் அதான், அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தியாகம் செய்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கை முடிவதில்லை. இதுதான் மனிதனுடைய தியாகத்திற்கும் மற்ற பொருட்களுடைய தியாகத்திற்கும் உண்டான வித்தியாசம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தியாகம் என்பது நம்முடைய உடலாலும் உயிராலும் அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் சொல்றான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம். இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை பற்றி சொல்லித்தரவா? அந்த வியாபாரத்தை நீ செஞ்சாக்கா கடுமையான வேதனை உள்ள நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட வியாபாரத்தை சொல்லவா? துமினூன பில்லா வரசூலி, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்ளுங்க. அடுத்து இதுதான் நமக்கு சப்ஜெக்ட். வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும். நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே உங்கள் பொருளையும் தியாகம் செய்ய வேண்டும், உங்கள் உயிரையும் தியாகம் செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய வியாபாரம் என்கிறான். இந்த வியாபாரத்தை செய்தவர்கள் அருமை தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள் தங்களுடைய உயிரையும் தியாகம் செய்தார்கள், உடமையையும் தியாகம் செய்தார்கள். ரெண்டும் ரொம்ப முக்கியம் அல்லவா? இன்னும் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது உயிரை விடவும் பொருளை தியாகம் செய்கிறான். ஏன்னா மனிதர்கள் ரெண்டு வகை இருக்குது. உயிரே போனாலும் பொருளை கொடுக்க மாட்டான், அப்படி சில பேர் இருக்கிறான். இன்னும் சில பேர் பொருள் போனால் போயிட்டு போய் உயிர் வேணும் அப்படிங்கிறான். கடைசி ஒருத்தன் வழியில் பணம் வச்சிருக்கிறான், இல்லை தங்கம் வச்சிருக்கான், ஏதோ ஒன்று வச்சிருக்கிறான். இந்த நேரத்தில் ஒருத்தன் மிரட்டினான்னு வைங்க, தந்திரு இல்லைண்டா குத்திருவான், உயிர் போகுண்டா, இந்தா நீ வச்சுக்க, என்னால் விட்டுன்னு போவான். இங்கே இவனுக்கு உயிர் பெரிதாக இருக்கிறது. இன்னும் சில பேர் இருக்கிறான், என் உயிர் போனால் பரவாயில்லை, நான் இது தரமாட்டேன்னு நிற்பான். அப்படி சில பேர் இருக்கிறான்ல. அதனால தான் அல்லாஹ் இங்கே பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஃபஸ்ட்டு சொல்கிறான், பி அம்வாலிக்கும், நீங்கள் செய்கிற தியாகம் முதலாவதாக பொருள், அடுத்து வாஃபசிக்கும் உங்கள் உயிர். ஏன்னா மக்கள் இப்படி இருக்கிறாங்கல்ல, ஆகவே தான் இப்படி சொல்லி காட்டினான். இந்த ஹிஜ்ரத்து பயணத்துடைய அருமை அதனுடைய சிறப்பு நாம் அடைய வேண்டும் என்கின்ற ஆசை அருமை தோழர்களுக்கும் இருந்தது. அதிலே ஒரு தோழர் ஜுந்துப் இப்னு லமீரா ரலியல்லாஹு அன்ஹு, வயது முதிர்ந்த தோழர், மக்காவிலே இருக்கிறார்கள். மக்கா வெற்றி அடைந்து விட்டது. ஹிஜ்ரத்து பயணத்துடைய சிறப்பை பற்றி இறைவன் குர்ஆன் சொல்லியிருக்கிறான்ல, எவ்வளோ அவங்களுக்கு இங்கேயும் நான் நல்லதை கொடுப்பேன், அங்கேயும் அவர்களுக்கு வெகுமதி இருக்குது. இதையெல்லாம் அந்த தோழர் யோசிக்கிறாங்க, நம்மளால போக முடியலை, நடந்தும் போக முடியாது, வாகனத்தில் நாம மறந்து போக முடியாது. அதனால பிள்ளைகளை கூப்பிட்டாங்க, பிள்ளைகளா இந்த ஹிஜ்ரத்தோட சிறப்பு எனக்கும் கிடைக்கணும், அதனால் என்னை கொண்டுகிட்டு போங்க மதீனா ஷரீஃபுக்கு அப்படின்ட்டு. அந்த பிள்ளைகளும் தன்னுடைய தந்தையுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கிறதுனால வாகனத்தை வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. கொஞ்சம் தொலைவிலேயே அவருக்கு மரணம் ஏற்பட்டு விடுகிறது, வஃபாத்தாயிடுறாங்க. அப்போ பிள்ளைகள்லாம் கவலைப்பட்டாங்க, நம்ம தந்தைக்கு இந்த ஹிஜ்ரத்தோட பலன் கிடைக்காம போச்சே, வழியிலேயே அவங்க வஃபாத்தா போயிட்டாங்களே. கவலைப்படும் போது தான் இறைவன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி வைத்தான். வமன் யஹ்ருஜ் மின் பைத்திஹி முஹாஜிரன் இலல்லாஹி வரசூலிஹி. ஒருவர் தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்படுறார் ஹிஜ்ரத்து பயணமாக, இறைவனை நோக்கி, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி. சும்மா யுத்ரிக்குல் மௌத்து, போகின்ற போது மரணம் அவருக்கு ஏற்பட்டு விடுகிறது. பரவாயில்லை, அல்லாஹ் சொல்றான் ஃபகத் வகா அஜ்ருஹு அலல்லாஹ், இதற்குண்டான கூலி அவருக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டான். அவருடைய பிள்ளைகள்லாம் சந்தோஷப்பட்டாங்க, நம்ம வாப்பாவுடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு, இடையிலே வஃபாத்தானாலும் கூட இந்த வசனத்தின் பிரகாரம் ஹிஜ்ரத்துடைய நன்மையை அவர்கள் பெறுவார்கள் ஏன்னா அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதின்னு சந்தோஷப்பட்டாங்க. இதில் நம்ம யோசிக்கணும், அந்த சஹாபியை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒருவர் புறப்படுகிறார் ஹிஜ்ரத்து பயணம் அல்லாஹ்வை நோக்கி, அதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது தான் எல்லா ரசூலி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை நோக்கி. ஏங்க எப்படிங்க சொல்லலாம், அல்லாஹ் ஒரு ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொள்கிறார் முஹாஜரன் இலா ரசூலில்லான்னு தான் சொல்லியிருக்கணும், அல்லாஹ்வுடைய ரசூலை நோக்கி அப்படிதான் சொல்லியிருக்கணும். ஏன் மதீனாவில் யார் இருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே இருக்கிறாங்க. அவர் நோக்கி தானே இவரும் ஹிஜ்ரத்து பயணம் போறாரு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொள்கிறார் என்று சொல்கிற இடத்துல இறைவன் சொன்னது என்ன தெரியுமா? அல்லாஹ்வை நோக்கி, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி. ரெண்டு வார்த்தை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நோக்கி, பிரச்சனை இல்லை, நம்மளாம் புரிஞ்சதுதான். ஏன் மதீனா ஷரீஃப் அவங்க தானே இருக்கிறாங்க, அவங்க நோக்கி தானே இவர் போறாரு, அதனால பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வை நோக்கி என்று இறைவன் ஏன் சொன்னான்? இன்னும் சொல்ல போனா இவர் எங்கேருந்து போறாரு? மக்காவிலேருந்து போறாரு. மக்காவில் தான் பைத்துல்லா, அல்லாஹ்வுடைய இல்லம் இருக்குது, காபா மக்காவில் தான் இருக்குது. அல்லாஹ்வுடைய இல்லம் காபா இருக்கிற அந்த மக்காவிலிருந்து மதீனா ஷரீஃபுக்கு போறாரு. ஆனா அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ்வை நோக்கி போகிறார் இவர். குர்ஆன்லங்க அப்படின்னா என்ன தெரியுமா? இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கிய பயணம் இறைவனை நோக்கிய பயணம் என்கின்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நோக்க போறீங்களா? அவங்க பக்கமா நீங்க போறீங்க, அல்லாஹ் பக்கமா நீங்க போறீங்கங்க. அவர் இருக்கிற இடத்துக்கு போறீங்களா? அல்லாஹ் நோக்கி நீங்க போறீங்க என்கின்ற அந்த கருத்து பட இறைவன் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டினான். ஆகவே இந்த ஹிஜ்ரத்து பயணம் பல பாடங்களை நமக்கு கற்றுத் தருகிறது. அதை நாம் படிப்பினையாக கொண்டு நமது வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.